திருநீற்றை உடலில் 18 இடங்களில் அணிந்து கொள்ளலாம். கங்காளன் பூசும் கவசத் திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே என திருமூலர் தன் பாடலில் தெரிவிக்கிறார். எந்த இடத்திலெல்லாம் பூசலாம் தெரியுங்களா? தலை நடுவில், அதாவது உச்சந்தலையில், இரண்டாவது நெற்றி, மூன்றாவது மார்பு, 4 தொப்புளுக்கு சற்று மேல், 5 இடது தோள், ஆறாவது வலது தோள், ஏழாவது இடம் இடது கையின் நடுவில், எட்டாவது வலது கையின் நடுவில், ஒன்பதாவது இடது மணிக்கட்டு, 10வது வலது மணிக்கட்டு, 11வது இடது இடுப்பு, 12வது வலது இடுப்பு, 13வது இடது கால் நடுவில், 14வது வலது கால் நடுவில், 15வது முதுகுக்கு கீழ், 16வது கழுத்து, 17வது வலது காதில் ஒரு பொட்டு, 18வது இடது காதில் ஒரு பொட்டு. இவ்விதமாக திருநீரை அணிவதனால் தடையில்லாத ஆன்மீக சிந்தனை நமது மனதை பண்படுத்தும். அளவில்லாத பொருட்செல்வத்துடன் இறைவனின் அருட்செல்வத்தையும் பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.